ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Amutha's Space சேனலில் நாம் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் தாங்க. செம்மையான இடம். இன்றைக்கி நான் சேலத்துலேருந்து சென்னை ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிட்டேன். ஏர்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா உள்ள பஞ்சபாண்டவர் ரதம் செம்மையாக அழகாக வச்சுருந்தாங்க. சுற்றி சுற்றி எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாமளும் எடுப்போமேன்னு எடுத்தாங்க. ரொம்ப அழகான ஒரு இடம் தான். அப்புறம் என்ன, ஃப்ளைட் டிக்கெட் வாங்கியாச்சு. ஏர்போர்ட் உள்ளே போயிடலான்னு உள்ளே போயாச்சு. அங்கே நாங்கள் ஃப்ளைட்டும் ஏறிட்டோங்க. கிளம்பிடுச்சு பாருங்கள் ஃப்ளைட்டு. இது நம்ம கிளம்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக அந்தமான் கிட்ட போகும்போது, அந்தமானுக்கு 2 மணி நேரம் ஆகுதுங்க. கிட்ட போகும்போது மேலே இருந்து இருக்கிற வியூவை பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இதுக்கு ஈடு இணையே இல்லைங்க. க்ளவுட்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. அதே க்ளவுட்ஸ் கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் பார்க்குற வியூ இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இதுக்கு தானங்க நம்ம அங்கேருந்து வந்தோம் அப்படின்ற ஃபீல் வந்து ரொம்பவே இருந்தது. நல்லா இருந்தது. க்ரீனிஷாக, ப்ளூவாக, கிளியராக ஒரு வாட்டர் இது வந்து நம்மளால் பார்க்க முடியும்னு சொன்னால் இங்கே தாங்க பார்க்க முடியும். செம்மையாக இருந்தது. இப்போ வந்து ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுதுங்க அந்தமானுக்குள்ளே. நீங்கள் பார்க்குறதா வந்து லேண்டிங் ஏரியா. அப்படியே வந்துடலாம் அப்படின்னு வந்துட்டோம். அங்கே உள்ளே வந்து ஃபோட்டோகிராஃபி not அலௌடுன்னு சொன்னாங்க. போட்டிருந்தது போர்டில். ஆனால் வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஒருத்தர் கார்டு கிட்ட கேட்டு நான் வந்து ஃபோட்டோகிராஃபி எடுக்கலாமான்னு கேட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெளியே வந்து ஏர்போர்ட்டினுடைய ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அதுக்கு முன்னே நான் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லவே இல்லை இல்லையா, இப்போ சொல்லிடுறேங்க. சென்னையிலேருந்து ஃபோர்ட் பிளேயருக்கு வந்து 8,500 ரூபா ஆச்சு ஒரு ஆளுக்குங்க. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் புக் பண்ணோம் அப்படின்றதுனால இந்த ரேட்டு. நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடியே புக் பண்ணிங்கனாக்கா இன்னும் ரேட் வந்து குறைவாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் எப்போவுமே புக் பண்ணது இயர்லியராக பண்ணிட்டீங்கனாலும் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இடையில வந்து ஃப்ளைட் கேன்சல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைஸ் ஜெட் புக் பண்ணும்போது 6,500 புக் பண்ணோம். அது கேன்சல் ஆனதால் அகாசா புக் பண்ணோங்க. அது வந்து லேட்டாக பண்ணதுனால 8,500 ஆகிடுச்சு. நீங்கள் இயர்லியராக புக் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பீச் வியூ இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு தாங்க ஏர்போர்ட்லேருந்து வந்தோம். அங்கேயே ப்ரீபெய்டு டேக்ஸி வந்து புக் பண்ணியாச்சு. 3,370 ருபீஸ்க்கு ஆச்சு. அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஹோட்டல். அந்த டிஸ்டன்ஸுக்கு 300 அப்படி ரேஞ்சு தாங்க வாங்குறாங்க. அதுக்கப்புறம் டேக்ஸியில் வந்து பார்க்கிங் சார்ஜ் அப்படின்னு ஒரு 60 ரூபா அப்படிலாம் வாங்கினாங்க. இது நாங்கள் பார்த்துட்டு உள்ளே போயிட்டு ரூம் போய் ட்ரெஸ் அப் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ரோஸ் ஐலாண்ட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்தாச்சுங்க. ரோஸ் ஐலாண்டுக்கு இங்கே வந்தோம். டாக்ஸி பிடிச்சி தான் வந்தோம். இதுக்கும் 300 வாங்கினாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கேயே வந்து டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. இங்கே போட்டில் போகிறதுக்கு, அதாவது ஷிப்பில் போகிறதுக்கு. அந்த ஷிப்புடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 370 ரூபா ஆகுதுங்க. இங்கே பார்க்கில் வெயிட் பண்ணுங்கள், 2 மணிக்கு தான் அது வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் பார்க்கில் வெயிட் பண்ணோம். பார்க்குடைய எந்த வியூவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. செம்மையாக தாங்க இருந்தது. நம்ம டைனோசர் இங்கேயும் இருக்கிறாங்க பார்க்கில். அப்புறம் பாருங்கள், இந்த இடம் தாங்க நம்ம போட்டு வர்ற இடம். அதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தது. அது ஒரு 1/2 அன் ஹவர் தான் வந்து போட் ரைடு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோஸ் ஐலாண்டில் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் 1 மணி நேரம் வந்து ரோஸ் ஐலாண்டில் நம்ம ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். மறுபடியும் அதே போட்டில் வந்து திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு இந்த போட்டுக்காக வெயிட் பண்ணோம். அப்போ எடுத்த பிக்சர்ஸ் தான் இதுதான். இது பாருங்கள், ஃபுல்லாக வியூ வந்து செம்மையாக இருந்ததுங்க. தண்ணி கலர் அடிச்சிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ அழகு. அங்கேயே நின்று வேடிக்கை பார்க்கணும் போல தான் இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, டைம் ஆகுதே அப்படின்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. போட்டும் வந்துடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதாங்க ஒயிட் பேர்ல் அப்படின்னு ஒரு போட்டும் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதில் ஏறி போயிட்டோம். ஏறி போனப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இடையில இந்த மாதிரிலாம் வந்து ஒரு காட்சி நம்ம பார்க்க முடியுது. உள்ள போட்டுக்குள்ளே இடையில இருந்ததுனால என்னால் சரியாக கவர் பண்ணி எடுக்க முடியல. இருந்தாலும் வந்து இப்போ ரீச் ஆகியாச்சுங்க நம்ம ரோஸ் ஐலாண்டை. நம்ம ரீச் ஆன உடனே நம்மளை வரவேற்கிற ஆள் யாருன்னு பாருங்களேன், செம்மையாக இருந்ததுங்க. சுற்றி இந்த தென்னை மரம், அப்புறம் தண்ணி, கடல், இந்த வியூவே சூப்பர். இவர் தாங்க நம்மளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரவேற்றது. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோஸ் ஐலாண்டில் நிறைய பேர் இருக்காங்கங்க. இந்த மான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளை ஃப்ரெண்ட்லியாகவே வந்து அப்ரோச் பண்ணுதுங்க. நம்மளுக்கு வந்து பயம்லாம் வேண்டியதே இல்லை. நம்ம டச் பண்ணாலும் ஒன்றும் சொல்ல. எல்லோரும் இளநீ மட்டும்தான் அங்கே ஃபுட் அவைலபிளாக இருக்குது. அந்த குளிச்சுட்டு இந்த தேங்காய் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து மான் சாப்பிடுதுங்க. நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பயம் இல்லாமல் சாப்பிடுது. நம்மளை வீட்டில் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்த்திங்கன்னா அந்த காலத்து கட்டடம் பிரிட்டிஷ்காரங்களாம் யூஸ் பண்ண எல்லாம் வந்து வந்து ஒரு சிலதெல்லாம் டெஸ்ட்ராய் ஆகிருந்தது. அது என்னுடைய இதெல்லாம் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல். இதை எல்லாமே வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோங்க. இதுங்க வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வண்டியும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆட்டோ மாரி சின்ன ஒரு வண்டி, அதுலேயும் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இறங்கி எல்லா இடத்தையும் ஃபீல் பண்ணி பார்க்க முடியாது. அதில் போனீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கொண்டு வந்து விட்டுறாங்க. ஏன்னா 1 ஹவர் தான் டைமிங் அப்படின்றதுனால நாங்கள் அதனால் வந்து இறங்கி நின்று ஒவ்வொன்றுத்தையும் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இறங்கிட்டோங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பவர் ஹவுஸு, அப்புறம் பேக்கரி, இப்படி வந்து ஒவ்வொன்றும் இருந்த எல்லாமே வந்து ஆனால் இன்றைக்கி வந்து சுனாமினால் அதனாலலாம் வந்து இடிஞ்சு பாழடைஞ்சு போயிருந்ததுங்க. இருந்தாலும் அதனுடைய மெமரிஸ் அப்படின்னும் போது சூப்பராக இருந்தது. இது எல்லாமே வந்து நம்ம செல்லுலர் ஜெயிலில் வந்து போட்டிருக்காங்க. என்னென்னலாம் இருந்தது அப்படிலாம் வந்து இந்த ஃபோட்டோவோடலாம் வந்து இருக்குது. அதையும் படிச்சுட்டு இதையும் பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபீல் ஆகுதுங்க ரொம்பவே. அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, இன்னும் நான் வந்து இன்னும் 3 வீடியோ போட போகிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் பிரிட்ஜ் அந்த இடத்த இருக்கிற ஒவ்வொரு ஸ்பீசஸில் பற்றியும் எல்லா டீட்டெயிலும் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. கண்டினியூஸாக 3 வீடியோ போட போகிறேன். அதில் ரொம்ப அந்தமானுக்கே நீங்கள் போய் அந்த ஃபீல் கொடுக்குற மாதிரி நான் வந்து வீடியோஸ் நிறையவே போடுறேங்க, பாருங்கள்.
பாருங்க, இந்த இதெல்லாம் பார்த்துட்டு சர்ச் ஒன்று இருந்தது, அதை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மான் மட்டும் இல்லைங்க, மயிலும் வந்து நிறையவே இருக்குது. அப்படியே போயிட்டு நம்ம பார்த்துட்டு போகலாம். இது வந்து ஒரு மெமோரியல் அப்படின்றது தான் வந்து இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சர்ச்சு, நிறைய இடங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பீச் ஓரம் இருக்கிற அந்த வியூ அது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கமிஷனர் பங்களா, அப்புறம் வந்து நான் பாருங்கள், இங்கே தான் சர்ச் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் வந்து என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நாங்கள் நடந்து நின்று ஒவ்வொரு இடமும் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் வண்டியில் போயிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து எல்லா ஏரியாவும் சுற்றி காமிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம நின்று பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே மழை வந்தது கொஞ்சம், அதனால் எல்லா கொஞ்சம் நேரம் நின்று நின்று போனதுனாலையும் இன்னும் கொஞ்சம் எனக்கு லேட் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து முடிச்சிடணும், 1 hour கிட்ட ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வெளியே வந்துடுவோம் அப்படின்னு வெளியே வந்தாச்சுங்க. மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சரி பீச்சை மட்டும் ஒரு வியூ எடுக்கலாம் அப்படின்னு அந்த ஓரமாக இருந்தது இல்லையா, அதை மட்டும் நான் வந்து கவர் பண்ணேன். பாருங்கள், இன்னும் வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். பாருங்கள், நாங்கள் போகிறதுக்கும் வந்து வழி அனுப்புறதுக்கும் வந்துட்டாங்க மானு. அது வந்து எங்கள் கூடவே இங்கே வந்தது. அங்கே இருக்கிற புல்லெல்லாம் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததுங்க. கிளம்பியாச்சு. ஹோட்டலுக்கு போயிட்டு நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். அங்கே 2 ரூம் எடுத்தோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரூம் ரெண்ட்டும் வந்து பரவாயில்லையாக தான் இருந்தது. நான் எவ்வளோ அப்படின்றத டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அந்த சீஷோர் பக்கத்தில், அதாவது சீ வியூ பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு வந்து 1800 ரூபாய் வந்து ரூம் ரெண்ட்டுங்க ஒரு நாளைக்கு. அது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ரூம் தான், அப்புறம் ஒரு வீடு மாதிரி இருக்கும், அதில் வந்து ஒரு ரூம் அந்த அளவு இருந்தது. நல்லாவே இருந்ததுங்க. அப்புறம் ஃபுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். மசாலா தோசைலாம் 90 ருபீஸ், அதாவது அஃபோர்டபுள் ரேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. ரேட் கொஞ்சம் பரவாயில்ல தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதில். பெரிய ஹோட்டலில் போனால் இன்னொரு காஸ்ட்லியாக இருந்தது. அது ஃபுல் டீட்டெயில் வந்து எங்கெங்கே எவ்வளோ ஆச்சுன்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முழுசாக பார்க்கலாம்.